நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Nagercoil பகுதியில் திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு பகுதியில் நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காவல்துறை விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டியும் தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் திராவிட மாடல் ஆட்சியில் மட்டுமே இருபத்தி நான்கு சிறை மரணங்கள் நடக்கிறது. இதனால் பொதுமக்கள் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு செல்ல அச்சப்படுகிறார்கள். இப்போது மக்களுக்கு பிரச்சனைக்கு ஒரு வழக்கறிஞர் இல்லாமல் செல்ல முடியாது எனவும் காவல்துறைக்கு புலனாய்வு செய்வதுதான் வேலை, அடிப்பதற்கு யார் உரிமை கொடுத்தார் என ஹீம்லர் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் கேள்வி எழுப்பினார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் தலைமை தீபக் சாலமன், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரன், மாநில ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார், நாகர்கோவில் தொகுதி பொறுப்பாளர் ஜெயன்றேன், மாநில மீனவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம், குமரி மண்டல செயலாளர் முன்னிலை கன்னியாகுமரி மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள் சிறப்புரை மரிய ஜெனிஃபர், மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் ஆன்சி சோஃபா, மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சீலன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஹூம்லர், மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கலையரசன், கலை இலக்கிய பாசறை போன்ற நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.